என்னடா சீவிட்டு இருக்கேனேன்னு பார்க்கீங்களா? பனங்கிழங்கு தான். இங்கே பாருங்க, ஐயோ எவ்வளோ சுவை, எவ்வளோ சுவை. அதுவும் இந்த சம்மரில், அதாவது தை மாதத்துக்கு அப்புறம் தான் இந்த பனங்கிழங்கே கிடைக்கும். குறிப்பாக சொன்னால் கோடை காலத்தில் தான் கிடைக்கும். அதாவது பனைமரம் வந்து நல்ல வறட்சியான பகுதியில் விளையிறதுனால இந்த கோடை காலத்தில் தான் தன்னோட பழங்களையும் கிழங்குகளையும் தரும். இப்படி அழகாக தேங்காய் பூ மாதிரி சீவி வச்சு வெயிலில் ஒரு நாள் வேண்டாம் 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 வேண்டாம், அரை நாள் அப்படி வெயிலில் காஞ்சி எடுத்தேன்னா நல்ல பொறு பொறு பொறுன்னு ஆயிரும். அதை நல்ல பாட்டிலில் போட்டு வச்சு கவரில் போட்டு வச்சுட்டா ஒரு வருஷம் சாப்பிட்லாம். எதுக்கு ஒரு வருஷம் சாப்பிடணுமா? இது எவ்வளோ பெரிய மருந்து தெரியுமா? இதை சாப்பிட்டா உடல் குளிர்ச்சி ஆயிரும். நிறைய பேர் சொல்லுவாங்க சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்லாமா கிழங்குன்னு. இந்த கிழங்க சாப்பிட்லாம். இது என்னென்னா சுகரை கூட குறைக்கும். இதில் நிறைய அயன் சத்து, இரும்பு சத்து, நார்ச்சத்து, அதாவது ஃபைபர், அதே போல் மெக்னீசியம், பொட்டாசியம் எல்லாமே இருக்குது. இது கிழங்கு இல்லை, தங்கம். இந்த தங்கத்தை பார்த்தேன்னா நல்ல மஞ்சள் போட்டு அவிச்சு இதையுமே புட்டரிப்பில் வச்சு வெயிலில் காய வச்சு ஒரு வருஷம் வச்சு நான் சாப்பிட்றேன். இது மட்டுமா, இந்த குழந்தைங்க பெறுவாங்க பாருங்கள், அவங்களுக்கு நிறைய மலச்சிக்கல் வரும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இதில் ஒரு கிழங்கு சாப்பிட்டா போதும், அந்த மலச்சிக்கல் மறுநாள் சுகமே. அது மட்டும் இல்லை, தினமும் நம்ம சாப்பிட்டு வர உடலில் உள்ள வயிற்று உபாதைகள் கூட குணமாயிரும். இந்த தங்கத்தை நான் நிறைய வாங்கி சீவி வச்சிருக்கிறேன். ஆனால் கேட்காதீங்க, இந்த பக்கமாக வந்தால் கொஞ்சமாக உங்களுக்கு தருவேன். Okay, bye.